வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்கான நோட்டிஃபிகேஷன் நேற்று வெளியிட்டிருந்தாங்க. மாவட்ட நீதிமன்றத்துக்கான மொத்த பணியிடங்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் பார்த்திங்கன்னா நேற்று நோட்டிஃபிகேஷனாக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா examiner, reader, senior bailiff, process server, xerox operator, writer, driver, attender, office assistant, watchman, garden போன்ற பல்வேறு ப பணியிடங்கள், மசால்சி போன்ற டோட்டலாக பதினேழு பணியிடங்களுக்கு மேற்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நேற்று வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்கு எப்படி பார்க்கணுன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ யாராவது பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ எப்படின்னு உங்கள் டிஸ்ட்ரிக் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, கேஸ்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணதுக்கான கடைசி தேதி எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மூலம் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வரக்கூடிய மே இருபத்தி ஏழாம் தேதியோட ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணதுக்கான கடைசி தேதி. ஓகேங்களா? ஸோ யாரும் அவசரப்பட்டு முன்கூட்டியே அப்ளை பண்ணாதீங்க. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்திருக்கு. ஸோ ஒன் வீக் கழித்து அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் போடுங்க. முன்கூட்டி யாரும் போட்டுறாதீங்க. கரெக்டாக நீங்கள் எப்போ போடலான்னா பத்தாம் தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ணலாம். முன்கூட்டியே போட்டிங்கன்னா ஸோ சர்வே ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரும். அப்ளிகேஷன் வந்து அவசரப்பட்டு யாருமே முன்னாடியே போடாதீங்க. ஸோ ஒரு டென் டேஸ், அதாவது ஒன் வீக் கழிச்சுட்டு வரக்கூடிய பத்தாம் தேதி நீங்கள் அப்ளிகேஷன் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். Because வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ யாருக்காவது அப்ளிகேஷன் போடுற சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தால் என்னென்ன தேவைப்படும், எந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வைக்கணும், அதுக்கு என்னென்ன தேவைப்படும், ஃபோட்டோஸ் எத்தனை தேவைப்படும், ஏதாவது அப்ளை பண்ண தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சந்தேகங்கள் ஏதாவது அப்ளை பண்ணோம், எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் தேவைப்படும், ஃபோட்டோஸ் தேவைப்படுமா, எத்தனை ஃபோட்டோ தேவைப்படும்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தேகங்கள் இருக்கும். ஸோ சந்தேகங்கள் யாராவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்கான மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்கான importance general Tamil, G K questions, history questions எல்லாமே நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வீடியோஸாக நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாராவது பார்க்கல அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக இனிமேவாவது பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இருந்து எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் தான் கண்டிப்பாக உங்களால் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம்ஸ்க்கு வந்து அட்டன் பண்ண முடியும், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த வீடியோஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை மட்டுமே படித்தா போதுமானது. ப்ளஸ் இதையும் அப்படி ரிவிஷன் பண்ணிகிட்டே வாங்க.
ஜென்ரல் தமிழ் தனியாகவும் போடுறோம். அதே மாதிரி ஜிகே கொஷின், ஹிஸ்ட்ரி, சிவிக்ஸ் தனியாக போடுறோம். ஓகேங்களா? ஜாகிரபி தனித்தனியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாராவது பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் வந்து பார்த்துக்கோங்க. இனிமேல் இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் தொடர்ந்து நமது சேனலில் பார்த்துட்டு வாங்க. அதில் இருக்கக்கூடிய வீடியோஸில் வந்து பார்த்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். தெரிஞ்சவங்க யாராவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு படிக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒன் வீக் கழித்து ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் போடுங்க. அவசரப்பட்டு முன்கூட்டியே போட்டுறாதீங்க. ஓகேங்களா? பத்தாந்தேதியிலேருந்து போட்டிங்கன்னா ஸோ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. முன்கூட்டியே போடாதீங்க. ஓகேங்களா? தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நமது சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.